மூணு வருஷம் முன்னாடி புகாரி ஹோட்டலில் நான் சாப்பிட்ட மட்டன் பிரியாணியோட விலை வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். அடுத்து அது இரநூறு ஆகி இரநூத்தி ஐம்பது ஆகி முந்நூறு ஆகி இப்போ நானூறு தொட்டுடுச்சு. அதே மாதிரி வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் சாப்பிட்ட சரவணா பவன் இட்லி இன்னைக்கு நூறு ரூபாவை தொட்டுடுச்சு. என் சம்பளம் மட்டும் ஏறாம அப்படியே இருக்கு. யாருடா இந்த விலைவாசியை இப்படி ஏத்துறதுன்னு சொல்லி நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது. ஏன் வந்து ஒரு பொருளோட விலை ஏறுது? கவர்மெண்ட்டுக்கும் ஒரு பொருளோட விலை ஏறுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பொதுமக்களான நமக்கும் ஒரு பொருளோட விலை ஏறத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? யார் வந்து ஒரு விலையை நிர்ணயம் செய்யறது? எதோட அடிப்படையில் ஒரு பொருளோட விலையை நிர்ணயம் செய்யப்படுகிறது? இந்த மாதிரி ஏகப்பட்ட வினாக்களுக்கு உங்களுக்கு விட தெரியணும்னா Sarakku Rail YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு பொருளோட தேவையும் ஒரு பொருளோட உற்பத்தியும் சமமாக இருக்கும் போது தான் அந்த பொருளோட விலை வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். எப்போ வந்து ஒரு பொருளோட தேவை அதிகமாகும் போதும் அதோட ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி அந்த பொருளை வாங்குறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக டிமாண்ட் ரைஸ் ஆகும். அப்போ அந்த பொருளோட விலையும் அதிகரிச்சிடும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சென்னையில் நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்தவே முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஹோட்டலில் ஒரு பரோட்டா மாஸ்டர் வேலைக்கு எடுத்தால் கூட அவருக்கே முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இன்னைக்கு ஹோட்டல் அதிபர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு உணவை தயாரிக்கிறதுக்கு வாங்குற ரா மெட்டீரியல்ஸோட விலையும் எக்கு தப்பாக ஏறிடுச்சு. அப்போது வேற வழி இல்லாமல் எல்லாத்தோட விலையும் ஏற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டியதாக இருக்குது. எக்கனாமிஸ்ட் சொல்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா இன்க்ரீஸ்ட் money சப்ளை, அதாவது மக்கள் கிட்ட இருக்கிற பணப்புழக்கம். எப்பயாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து எக்ஸ்ட்ரா மணியை வந்து பிரிண்ட் பண்ணி மக்கள்கிட்ட புழக்கத்தில் விடுவாங்க. அப்போது என்கிட்ட நிறைய காசு இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் நிறைய செலவு பண்ண ஆரம்பிப்பேன். நிறைய செலவு பண்ணும்போது கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் மூலயமா அதிகமாக காசு வரும்ன்றதான் அதோட ஐடியா. இப்போ நான் நிறைய செலவு பண்ணும்போது என்ன பார்த்தேன்னா என்கிட்ட ஆல்ரெடி ஒரு பைக் இருக்குன்னா நான் அந்த பைக்கை விற்றுட்டு புது பைக்கை வாங்குவேன். ஆல்ரெடி ஒரு மொபைல் இருக்குன்னா அந்த மொபைலை விற்றுட்டு புது மொபைலை வாங்குவேன். அப்போ அந்த மொபைலுக்கான தேவையும் அந்த பைக்குக்கான தேவையும் அதிகரிக்குது. டிமாண்ட் அதிகரிக்கிறதுனால அந்த பொருளோட விலையும் ஆட்டோமேட்டிக்காக அதிகரித்து தான் ஆகும். அடுத்ததாக சொல்கிற முக்கியமான காரணம் என்னன்னா இன்அடாக்குவேட் அக்ரிகல்ச்சர் அவுட்புட், அதாவது விவசாயத்தினால வர மகசூல் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. மக்களோட பாப்புலேஷன் ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆகும்போது விவசாயத்தோட மகசூல் ரொம்ப ரொம்ப கம்மியானதுனால டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிடுது. டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆனால் என்ன ஆகணும், ஒரு பொருளோட விலை ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரோட்டோரமாக விற்கிற எந்த காய்கறி வியாபாரிகிட்டையும் இளநீர்காரர்கிட்டையும் ரேட்டை வந்து பேரம் பேசி வாங்காதீங்க, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அதனால் அவங்க சொன்ன ரேட்டுக்கு வாங்கி அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய வீடியோ வைரல் ஆச்சு. அந்த விஷயத்தை நான் முழுசாக ஒத்துக்கிறேன், அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அந்த மாதிரி நடக்கும்போது ரெண்டு விஷயம் கூடவே நடந்தது. ஒன்று, அந்த பொருளை விட அதிகமாக காசு கொடுத்து வாங்குற சமுதாயத்தோட பொருளாக அது மாறிடுச்சு. இன்னொன்று, அந்த பொருளோட சரியான விலையை கொடுத்து வாங்கக்கூட முடியாத ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பொருளே கிடைக்காம போயிடுச்சு. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வேளச்சேரியில் இருக்கும் போது ரோகு, கட்லா இந்த மாதிரி மீன்கள் எல்லாமே லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் புவர் ஃபேமிலியும் அதை வாங்கிட்டு போவாங்க. ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஒரு கிலோ விற்கும். ஆனால் இப்போ வந்து அது ஃபுல்லாகவே ஐடி ஹப்பாக மாறினதுனால எல்லாருமே விலை தெரியாமல் இஷ்டத்துக்கு வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அந்த ரோகு கட்லா கூட எழுநூறு எட்நூறுபா ஆயிரம் ரூபாவை தாண்டி போயிடுச்சு. இப்போது பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மட்டுமே சம்பளம் வாங்குற ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அந்த மீன் கூட வாங்கி ருசிக்க முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி last but not the least, நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் கடைசி கிடையாது, இதுவும் one of the best reason for increasing the price. அது என்னன்னு பார்த்தோன்னா rising non development expenditure of government. அதாவது நம்மக்கிட்ட டேக்ஸாக வாங்குகிற பணம் எல்லாத்தையுமே கவர்மெண்ட் ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லை, நான் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய யூஸ் பண்ணுறாங்க. எடுத்துக்காட்டாக சொன்னால் கவர்மெண்ட் நிறைய விஷயத்துக்கு சப்சிடி கொடுக்குது. உங்கள் gas, petrol, free education, free medical, அதுக்கப்புறம் மிலிட்ரியில் நிறைய செலவு பண்ணுறாங்க. இது எதுக்குமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு ஆதாயம் கவர்மெண்ட்னால எடுக்க முடியாது. ஸோ நம்ம கவர்மெண்ட் வந்து டேக்ஸ்னால நிறைய பணம் வசூலித்தாலும் அது வந்து நிறைய வந்து எக்ஸ்பென்ஸ் இந்த மாதிரி விஷயத்துக்கு போயிடுறதுனால பணவீக்கம் வந்து எப்பவுமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. மக்களுக்கு ஃப்ரீ பீஸ் கொடுக்கறதை நிறுத்திட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் எஜுகேஷனுக்கும் அந்த பணத்தை செலவு பண்ணாங்கன்னா அதனால் மக்களோட வாழ்க்கை தரம் ஆட்டோமேட்டிக்காக உயரும். ஒரு சமுதாயத்தோட கல்வித்தரம் உயர்ந்ததுன்னா அந்த நாட்டோட பொருளாதாரமும் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். நான் சொன்ன இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட விஷயத்தை பேஸ் பண்ணி தான் ஒரு நாட்டோட C P I, அதாவது கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் என்ற அட்டவணையை கிரியேட் பண்ணுறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஒரு நாட்டோட ஒரு வருஷத்தோட inflation ரேட்டையும் முடிவு பண்ணுறாங்க. இப்போலாச்சும் பரவாயில்ல, ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கோம். இன்னும் ஜிம்பாப்வே, ஜாம்பியா, சூடான் அங்கெல்லாம் போனோன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே inflation ரேட் இருக்குது. அங்கெல்லாம் போய் ஒரு தோசை சாப்பிட்டா இருக்கிற சொத்தையே அடமானம் வைக்கணும் போல். நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்திலேயே புகாரி ஹோட்டலில் நானூறுரூவா இருக்கிற மட்டன் பிரியாணி இன்னும் நாலாயிரம் ரூபாய் ஆக்குனா ஆச்சரியப்படுறது ஒன்றுமே இல்லை. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டிட்டு பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் தட்டி விடுங்க. இதை தவிர நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோ உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பபாய்.